அண்ணாமலையாவது பத்து பேரை வச்சு பதினெட்டு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கி காமிச்சிட்டாரு. ஆனா இந்த எடப்பாடி பழனிசாமியை நம்பி யார் அவர் கூட கூட்டணி வைப்பா? இப்படி வந்து Aadhav arjuna அவர்கள் சொல்லியிருக்கிறது தான் தமிழக அரசியல்ல பெரிய சலசலப்பை வந்து ஏற்படுத்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். தவெக கட்சியில முக்கியமான பொறுப்புல இருக்கவர் தான் Aadhav arjuna அவர்கள். இவர் வந்து புஸ்ஸி ஆனந்த் கிட்ட பேசும்போது என்ன வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னா, அண்ணாமலையாவது பத்து பேரை வச்சு பதினெட்டு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கி காமிச்சிட்டாரு. ஆனா இந்த எடப்பாடி பழனிசாமியை நம்பி யாரு கூட்டணி வைப்பா? இவரை நம்பி யாருமே கூட்டணி வைக்க வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லி இது மாதிரி edappadi palanisamy அவர்களையும் annamalai அவர்களையும் ஒருமையில வந்து பேசியிருக்காருங்க. இந்த வீடியோ தான் சோசியல் மீடியால பயங்கர வைரலாக ஷேர் ஆகிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த ஒரு வீடியோக்கு எதிராக பல பேர் வந்து விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. Aadhav arjuna அவர்கள் வந்து கட்சியில முக்கியமான பொறுப்புல இருந்துகிட்டு எதிர்கட்சி தலைவரை இந்த மாதிரி ஒருமையில பேசலாமா? இது எவ்வளோ பெரிய தப்பான விஷயம். எதிர்கட்சி தலைவரான edappadi palanisamy அவர்களையும் சரி, annamalai அவர்களையும் சரி இந்த மாதிரி ஒருமையில வந்து பேசியிருக்காருப்பா. இவர் பண்ணது பெரிய தப்பு. அதுல இந்த வீடியோ லீக் ஆச்சுன்னு சொல்றாங்க. உண்மையிலே இந்த வீடியோ பார்க்கும்போது லீக் ஆன மாதிரி தெரிலங்க. வேணும்னே ஏதோ கேஷுவலாக ஷூட் பண்ணி இந்த வீடியோவை வேணும்னே லீக் பண்ண மாதிரி தான் வந்து தெரியுது. அதனால இந்த வீடியோக்கு எதிராக பல பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்துல தான் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, வேற ஒன்றும் இல்லப்பா, Aadhav arjuna அவர்களுக்கு தாவேக்கானால அதிமுக கூட கூட்டணி வைக்க முடியலன்னு சொல்லிட்டு கடுப்பு. ஏன்னா தவெக என்ன நினைச்சாங்க அப்படின்னா, எப்படியும் அதிமுக பாஜக கூட்டணி அமையக்கூடாது, தவெக அதிமுக தான் கூட்டணி வைக்கணும்னு சொல்லி எவ்வளவோ ட்ரை பண்ணாங்க. அதுக்கான பேச்சுவார்த்தைகள்லாம் வந்து நடத்துனாங்க. ஆனா அந்த பேச்சுவார்த்தைகள் எல்லாமே தோல்வியில போய் முடிஞ்சிருச்சு போல. இதனாலதான் அதிமுக பாஜக கூட கூட்டணி வச்சிருக்காங்க. அதிமுக கூட கூட்டணி வைக்க முடியல அப்படின்ற கடுப்புல வேணும்னே இப்ப வந்து அதிமுகவை Aadhav arjuna அவர்கள் வந்து விமர்சனம் பண்றாரு. இதெல்லாம் ஒரு நியாயமான விஷயமா அப்படின்னு இது மாதிரி Aadhav arjuna அவர்களை நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல மத்தவங்க இவரை விமர்சனம் பண்ணா பரவாயில்லைங்க, நாம் தமிழர் கட்சி தலைவரான சீமான் அவர்களே Aadhav arjuna அவர்களுக்கு சரியான பதிலடி வந்து கொடுத்திருக்காரு. Aadhav arjuna அவர்கள் வந்து இந்த மாதிரி edappadi palanisamy அவர்களை ஒருமையில பேசியிருக்காரு, இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கேட்டதுக்கு சீமான் அவர்கள் என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, புரணி பேசுறதுக்கெல்லாம் நம்மளால பதில் சொல்ல முடியுமா? இதே Aadhav arjuna அவர்கள் தான் தவெக எப்படியாவது அதிமுக கூட கூட்டணி வைக்கணும், அதிமுக கூட நாங்க கூட்டணி வச்சுட்டா உங்களுக்கு துணை முதல துணை முதலமைச்சர் பொறுப்பு கூட கொடுக்குறோம்னு சொன்னாரு. இப்ப என்ன பண்றது? அப்ப அப்படி பேசினாரு, இப்ப இப்படி பேசினாரு அப்படின்னு சீமான் அவர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு பதிலடி வந்து கொடுத்துருக்காருங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்துக்கு என்னதான் Aadhav arjuna அவர்களுக்கு எதிராக விமர்சனங்கள் வந்தாலும் ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, Aadhav arjuna அவர்கள் சொல்றதுல என்னப்பா தப்பு இருக்கு, edappadi palanisamy அவர்களை நம்பி யாரு கூட்டணி வைப்பா அப்படின்னு தானே வந்து கேட்கிறாரு. அவர் சொல்றது உண்மைதானே. ஏன்னா edappadi palanisamy அவர்கள் மேல யாருக்குமே நம்பகத்தன்மையே இல்லை. இதுக்கான காரணம் என்ன? இப்ப திமுகலாம் வந்து கமலஹாசன் அவர்களுக்கு எம்பி சீட் கொடுத்தாங்க. ஆனா இதே அதிமுக தேமுதிகவுக்கு ஒரு எம்பி சீட் கொடுப்போம்னு சொல்லியிருந்தாங்க.
ஆனால் இன்ன வரைக்குமே எம்பி சீட் வந்து கொடுக்கல. இதெல்லாம் விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் அதிமுக பாஜக கூட கூட்டணி வைக்கிற மாதிரியே போய் கடைசி நேரத்தில் கூட்டணியிலேருந்து வெளியே வந்துட்டாங்க. இதனால edappadi palanisamy அவர்கள் மேலே இருக்கிற நம்பகத்தன்மையே வந்து குறைஞ்சு போச்சு. இவர் வந்து சந்தர்ப்பவாத அரசியலை தான் வந்து பண்றாரு அப்படின்னு பல பேர் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது Aadhav arjuna அவர்களும் அதைத்தானே வந்து சொல்லியிருக்காரு. இவரை நம்பி யார் இவர் கூட கூட்டணி வைப்பா அப்படின்ற ஒரு கருத்தை தானே சொல்லியிருக்காருன்னு நிறைய பேர் Aadhav arjuna அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல annamalaiயோட ஆதரவாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, Aadhav arjuna அவர்கள் annamalai அவர்களை பத்தி சொன்னது நூறு சதவீதம் உண்மை. ஏன்னா அவர் என்ன சொல்லியிருக்காரு, annamalai அவர்களாவது பத்து பேரை வச்சு பதினெட்டு சதவீதம் ஓட்டு வாங்கி காமிச்சிட்டாருன்னு சொல்லியிருக்காரு. இது மூலமாவே annamalai அவர்கள் மேல இருக்கிற நம்பகத்தன்மை எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத அவர் வந்து கிளீனா உணர்த்திருக்காருன்னு நிறைய annamalaiயோட ஆதரவாளர்கள் இந்த ஒரு விஷயத்துக்கு கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? Aadhav arjuna அவர்கள் சொன்னது சரின்னு நினைக்கிறீங்களா, இல்லை தவறுன்னு நினைக்கிறீங்களா அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.